இதுவோ போன்ற ஒரு துயர சம்பவம் நடக்காமல் இருப்பதற்கு அனைவரும் உறுதியேற்போம், உறுதியேற்போம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மிக கொடூரமான செய்தி நேற்று, அதாவது ஜூலை 5, 2024 அன்று பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இருசக்கர வண்டியில் வந்த கும்பல் அவரை வெட்டி கொலை செய்திருக்கிறார் என்ற செய்தி இந்த காணொளிகளை எல்லாம் இணையத்தில் பார்க்கும்போது பார்க்கும் எல்லோருடைய மனதையும் பதபதைக்க வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. மிக கொடூரமான கொலைகள் தொடர்ச்சியாக தமிழர்கள் தமிழ்நாட்டில் கொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறார். திராவிட பாசிசம் அதை வீழ்த்துவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுத்தபாடில்லை. எடுப்பதாகத்தான் சொல்கிறார்கள். உண்மையில் அவ்வாறு நடவடிக்கைகள் ஏதும் எடுத்திருந்தால் இது போன்ற கொடுமையான கொலைகள் நடந்திருக்காது. இனிமேலும் இது போன்ற கொலைகள் எங்கும் நடக்காமல் இருக்க திராவிட மாடல் பெருமை பேசும் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய கரங்களில் இருக்கக்கூடிய காவல்துறையை முறையாக பயன்படுத்தி இரும்பு கரம் கொண்டெல்லாம் அடக்க வேண்டாம் ஐயா. இருக்கிற சட்டப்படி தமிழர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழ்நாடு அரசுக்கும் காவல்துறைக்கும் தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும் இருக்கிறது. ஆகையினால் ஒவ்வொருவரும் அதை புரிந்து அறிந்து செயல்பட வேண்டும். இந்த கொலையாளிகள் கொலை செய்கிறார்கள் என்றால் அவர்கள் கூலிக்காக செய்கிறார்கள் அல்லது பலிக்கு பலி என்பதுதான் அண்மை காலமாக தென் தமிழகத்தில் நடந்திருக்கக்கூடிய கொலைகள் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றன. எதுவாக இருந்தாலும் அது கொலைதான். அறியாமையாலோ கோபத்தின் உச்சத்தாலோ ஏதோ கொலைகள் இதுவரை செய்திருக்கிறார்கள். இனிமேலும் அவ்வாறு கொலைகள் செய்யக்கூடாது. இதை ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். கொலை செய்யப்படுபவர்கள் இன்று அழுது கொண்டிருக்கிறார்கள். அந்த துயரில் பங்கெடுத்தவர்கள், அந்த துயரை நிகழ்த்தியவர்களுக்கு இன்னொரு நாள் அந்த அழுகையும் கண்ணீரும் வரும் அளவுக்கு நீங்கள் நடந்து கொள்ளக்கூடாது. ஆகையினால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகளிடம் இதை புரிய வையுங்கள். ஒரு கொலையாளி வருகிறார் என்றால் அவர் எங்கிருந்தோ வந்து விடுவதில்லை. அவருக்கும் ஒரு குடும்ப பின்னணி இருக்கிறது. அங்கிருந்து வந்துதான் இந்த கொலைபாதக செயலை செய்கிறார். பதவிக்காகவோ பணத்திற்காகவோ இல்லை சாதிக்காகவோ இல்லை மதத்துக்காகவோ செய்கிறார். சாதியும் மதமும் மனிதர்களுடைய அடையாளம் என்கிற இந்த புரிதலற்ற நிலையை உடனே கைவிடுங்கள். சாதியும் மதமும் மனிதர்களுடைய அடையாளம் அல்ல, அடையாளம் அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
உலக நாடுகள் எல்லாம் மொழி அடிப்படையிலும் இன அடிப்படையிலும் தான் கட்டமைக்கப்பட்டுள்ளன. அவ்வாறுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேசிய இனங்களும் கட்டமைக்கப்பட வேண்டும். ஆனால் இந்திய ஒன்றியம் அவ்வாறு இல்லாமல் ஒரு நிர்வாக கட்டமைப்பு என்கிற பெயரில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி பல் தேசிய இனங்களை ஒன்றாக உருவாக்கி வைத்து விட்டு சென்றது. அதையே பிடித்து கொண்டு ஆதிக்கம் செய்ய நினைக்கக்கூடியவர்கள் இந்தி சமஸ்கிருத மயமாக்கப்பட்ட இந்தியை ஒரே மொழியாக வைத்துக் கொண்டு ஒரே நாடு, ஒரே பண்பாடு, ஒரே மதம் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், மதமும் சாதியும் மனிதர்களுடைய அடையாளம் அல்ல, அல்ல, அல்ல. நாம் அரசியல் செய்வதென்றால் அது மொழிக்காக, இனத்துக்காகத்தான் இருக்க வேண்டும். அது அந்த மொழியை பாதுகாக்க, அனைத்து மொழிகளுக்கும் சரியான உரிமையை வழங்க அனைவரும் உயிர்மை நேயமிக்கவர்களாக இருக்க வேண்டும். உயிர்மை நேயம் பற்றி தமிழர்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. காலகாலமாக நாம் வாழ்ந்து வருவதுதான். அதை கடைபிடித்து அனைவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும். தமிழால் ஒன்றிணைய வேண்டும். தமிழர்களாய் நாம் அடையாளப்படுத்தி கொண்டு நமது நிலத்தையும் நமது உரிமையையும் நமது உயிர்களையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும் இருக்கிறது. இதைதான் தமிழ் தேசியம் என்று நாம் முன்வைக்கிறோம். ஆகையினால் மாற்று அடையாள அரசியலை எல்லாம் விட்டுவிட்டு ஒவ்வொருவரும் மொழி இன அரசியலை முன்னெடுங்கள். அதுதான் நம்மை காக்கும், ஒவ்வொரு மக்களையும் இணைக்கும். அனைவரும் ஒற்றுமையாய் வாழ்வோம். மீண்டும் இதுவோ போன்ற ஒரு துயர சம்பவம் நடக்காமல் இருப்பதற்கு அனைவரும் உறுதியேற்போம், உறுதியேற்போம். தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பிரிந்து வாழும் குடும்பத்திற்கும் அக்கட்சியைச் சேர்ந்த தொண்டர்களுக்கும் அவரால் பயன்பெற்று இன்று பிரிந்து விட்டதாக அழுது புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நெஞ்சங்களுக்கும் உறவுகளுக்கும் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த துயரில் நான் பங்கெடுக்கிறேன். இனிமேலும் இப்படி ஒரு துயர சம்பவம் நிகழாமல் இருக்க அனைவரும் ஒற்றுமையாக வாழ்வோம். அன்னாருடைய அந்த இறுதி சடங்கு என்பது தமிழ்நாட்டின் ஒப்புதலோடு பொது இடத்தில் வைக்கப்பட்டிருப்பதாக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அந்த செய்தியை ஊடக வாயிலாக தெரிவித்திருக்கிறார். அதில் வாய்ப்புள்ள தோழர்கள் கலந்து கொள்ளுங்கள். நாங்களும் அந்த இறுதி அஞ்சலியில் உளமாற இங்கிருந்தே எங்கள் இறுதி அஞ்சலியை செலுத்துகிறோம். இது போன்ற படுபாதக கொலைகளை எக்காரணத்திற்கொண்டும் இனிமேலும் நடக்க விடாமல் இருப்பதற்கு நாம் அனைவரும் ஒற்றுமையாக உறவாக தமிழர் என்ற ஓர்மையில் இணைவோம். அதுதான் நம்மை காக்கும், மற்றவையெல்லாம் நம்மை பிளக்கும். நன்றி, வணக்கம்.